I was very much blessed and encouraged by today's word.
இன்றைக்கு கேட்ட வார்த்தையின் மூலமாக நான் ஆசீர்வதிக்கப்பட்டு உற்சாகப்படுத்தப்பட்டேன்.
From the English song we sang, No, Never Alone. He's promised never to leave us.
நாம் பாடின ஆங்கில பாடல், என்னை ஒரு நாளும் ஆண்டவர் தனியே விடமாட்டார் என்று அந்த பாடலை பாடினோம்.
Out in the world, when you see all these discount boards, it says 50% discount or 70% discount, or buy one, get one free. If you see keenly, in the end, it says conditions apply.
இந்த உலகத்திலே தள்ளுபடி விற்பனை 50% தள்ளுபடி, 70% தள்ளுபடி, அல்லது ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று சொல்லுகிற இந்த எல்லா காரியத்திலும் கீழே பார்ப்பீர்கள் என்றால் அங்கே கண்டிஷன்ஸ் அப்ளைட் என்று சொல்லப்பட்டிருக்கிறோம். ஒரு சில நிபந்தனைகளோடு என்று சொல்லப்பட்டிருக்கும்.
But I've seen this in my life.
ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே இதை நான் பார்த்திருக்கிறேன்.
God loved me without any condition.
ஆண்டவர் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் என்னிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார்.
He never told me, if you're little okay, I will love you.
நீ கொஞ்சம் சரியா இருந்தால் நான் உன்னை நேசிப்பேன் என்று அவர் சொல்லவில்லை.
He said, no matter what a pathetic life you are,
நீ எப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நான் உன்னை நேசிக்கிறேன்.
I will never leave you.
நான் ஒரு நாளும் உன்னை தனியே விட மாட்டேன்.
And even in the Tamil song, this says, Hallelujah, Jesus will carry us and he will never let us go.
Tamil பாடலிலும் கூட அவரே சுமப்பார், அவர் என்னை தனியே விடமாட்டார், அல்லேலூயா என்று நாம் பாடினோம்.
And in the worship, again, the Lord reminded us, no matter in what dark situation you are, think your father, look at your father and see who he is, and you will be bold enough to face all the problems.
ஆகவே நாம் துதி வேளையிலும் கூட நீ எப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை வழியே கடந்து சென்றாலும் உன்னுடைய தகப்பன் யார் என்பதை நீ பார்த்தால் உனக்கு பிரச்சனைகள் எல்லாம் போய்விடும், உன்னுடைய வாயிலே துதி இருக்கும் என்று நாம் கேட்டோம்.
So that gives us the boldness in our life, no matter what problem we are in today.
ஆகவே நாம் எந்த ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் இந்த காரியம் நமக்கு ஒரு துணிச்சலை, ஒரு தைரியத்தை நமக்கு கொடுக்கும்.
So I'd like to read from this verse in, okay. In this world you will have tribulation.
இந்த உலகத்திலே உங்களுக்கு பாடுகள், பிரச்சனைகள் உண்டாயிருக்கும். திடன் கொள்ளுங்கள்.
John 16, but 30.
33. Okay, John 16:33. These things I have spoken to you, that in me you may have peace, and in this world you will have tribulation, but take courage, I have overcome the world.
யோவான் 16:33, என்னிடத்திலே உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
So that is the encouragement the Lord wants to give us today.
ஆகவே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய உற்சாகம் இதுதான்.
And in the main message we heard, like, no one should come between us and God.
நமக்கும் தேவனுக்கும் முன்பாக எந்த ஒரு மனுஷனும் நடுவிலே குறுக்கிலே வரக்கூடாது என்பதைத்தான் நாம் அந்த இன்றைக்கு செய்தியிலே நாம் கேட்டோம்.
Brother quoted that verse in Colossians chapter 1 verse 17. It says, in him all things hold together.
கொலோசியர் 1:14 அவருக்குள் எல்லாம் நிலை நிற்கிறது என்று நாம் வாசித்தோம்.
And if we have heard this so many times in our church, if I put Jesus first in my life, everything else will fall into place.
நான் இயேசு கிறிஸ்துவை முதல் இடத்திலே நான் வைப்பேன் என்றால் எல்லா காரியங்களும் வாய்க்கும் என்று நாம் சபையிலே அநேக முறை கேட்டிருக்கிறோம்.
I know you children are very excited to come to church on Sundays.
சிறு பிள்ளைகள் நீங்கள் எல்லோருமே ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வருவதிலே மிகவும் உற்சாகமாய் குதூகலமாய் இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன்.
At your age, even I was excited to come to church.
உங்கள் வயதிலே நான் இருக்கும் பொழுதும் சபைக்கு வருவதிலே மிகவும் ஆர்வமாக இருந்தேன்.
But I will share from my failures that might help you.
ஆனால் நான் என்னுடைய வீழ்ச்சியிலிருந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன், அது உங்களுக்கு உதவியாயிருக்கும்.
I didn't come to church to see what God wanted to speak to me or God wanted to teach me.
ஆண்டவர் என்னிடத்தில் என்ன பேச விரும்புகிறார் அல்லது எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார் என்பதை கேட்பதற்கு ஆர்வமாக நான் சபைக்கு வரவில்லை.
I came to church to meet my friends and to have some good time playing sports, be it volleyball or football.
நான் என்னுடைய நண்பர்களை நான் பார்த்து அவர்களோடு கூட ஃபுட்பால், வாலிபால், கிரிக்கெட் விளையாடுவதிலே மிகவும் ஆர்வமாக இருக்கும்படிக்கு நான் சபைக்கு வந்தேன்.
But it's just because of the mercy of the Lord, I'm still here.
ஆனால் தேவனுடைய இரக்கத்தினாலே தான் நான் இன்னும் சபையிலே நான் நிற்கிறேன்.
So I'd like to encourage you children.
ஆகவே பிள்ளைகளை நான் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன்.
Sports is good, friends are good,
விளையாட்டு நல்லது, நண்பர்கள் நல்லது,
but they should not be the priority in your life.
ஆனால் அவர்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே முதன்மையாக இருக்கக்கூடாது.
Recently, Brother Michael shared a small clip of Brother Santosh's message.
Brother Santhosh அவர்கள் பேசின செய்தியின் ஒரு கிளிப்பை பிரதர் மைக்கேல் அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள்.
I'd request you to listen to it, but I will give you a small description of that.
அதை நீங்கள் கேட்கும்படிக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன். ஆனால் அதை குறித்து ஒரு சிறிய காரியமாக நான் சொல்லுகிறேன்.
What is worship?
ஆராதனை என்றால் என்ன?
Abraham, he took Abraham's example.
அவர் ஆபிரகாமினுடைய மாதிரியை எடுத்தார்.
On Mount Moriah,
Moriah மலையிலே
he had his son on the altar.
தன்னுடைய மகனை பலிபீடத்தின் மீது வைத்திருக்கிறார்.
And who was his son for him?
அவருடைய மகன் அவருக்கு யார்?
His son he loved the most.
தான் மிகவும் நேசித்த குமாரன்.
If you go and tell Abraham, give me all your wealth and I let your son go, he'll say, take all my wealth.
ஆபிரகாமிடத்திலே போய் உன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் என்னிடத்திலே கொடுத்து விடு, உன்னுடைய மகனை உனக்கு தருகிறேன் என்றால் அவருடைய சொத்தை எல்லாம் நமக்கு கொடுத்திருப்பார்.
But he kept what he loved the most on the altar, and then he worshipped the Lord. Said, Lord, you first and then this.
ஆனால் அவர் இந்த உலகத்திலே தாம் மிகவும் நேசித்த ஒன்றை பலிபீடத்திலே வைத்து, ஆண்டவரே நீரே எனக்கு முதலாவது, மற்றவர்கள் எல்லாம் அதற்கு பின்பாகத்தான் என்று அவர் அங்கே சொன்னார்.
I believe that is what the Lord is wanting to speak to us today.
அதைத்தான் இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
Dear brother or dear sister, what is that one idol in your life that is between you and the Lord?
உங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு விக்கிரகம் என்ன?
Are you still embracing it, or are you just keeping it in the altar and saying, Lord, no more belongs to me?
அதை இன்னும் நீங்கள் கட்டி தழுவி கொண்டிருக்கிறீர்களா? இல்லை அதை பலிபீடத்திலே வைத்து எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறீர்களா?
So let's cry out to the Lord. I'm not a perfect person, but I was crying out to the Lord, saying, Lord, I want to keep all the idols that are coming between you and me on the altar today.
நான் ஒரு பூரணமான மனுஷன் அல்ல, ஆனால் தேவனை நோக்கி கதறினவன். ஆண்டவரே, உமக்கும் எனக்கும் நடுவிலே வரக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் நான் பலிபீடத்தின் மீது வைக்க விரும்புகிறேன் என்று சொன்னேன்.
And that is the mark of true worship.
அதுதான் ஒரு உண்மையான ஆராதனையின் அடையாளமாக இருக்கிறது.
If we are not doing that in our daily life,
அதை நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் செய்யவில்லை என்றால்,
like Brother Sam Varghese spoke, our Christian life will be boring.
சகோதரர் சாம் வர்கீஸ் அவர்கள் சொன்னது போல நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை போர் அடிக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும்.
I'd like to share from this verse in Acts chapter 2,
அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரத்திலிருந்து நான் ஒரு வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
2 verse 25.
2:25.
So again, Abraham was worshipping Lord because his idol was on the altar.
Abraham தன்னுடைய விக்கிரகம் பலிபீடத்தின் மீது வைத்தபடியினாலே இங்கு ஆண்டவரை அவன் தொழுது கொள்கிறான்.
And this verse says, I will always be holding the Lord in my presence,
அப்போஸ்தலர் நடபடிகள் 2:25, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன், அது அவரை குறித்து தாவீது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன்,
for he is at my right hand and I will not be shaken.
நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார்.
Therefore my heart was glad and my tongue exulted.
அதனாலே என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களி கூர்ந்தது,
Moreover, my flesh also will abide in hope,
என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும்.
because thou will not abandon my soul to Hades,
என் ஆத்துமாவை பாதாளத்திலே விடீர்,
nor allow the Holy One to undergo decay.
உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர்.
So this is the word of encouragement the Lord wants to give us today.
இன்றைக்கும் ஆண்டவர் ஒரு உற்சாகமான வார்த்தையை, இந்த வார்த்தையை ஆண்டவர் நமக்கு தர விரும்புகிறார்.
And Brother Sam Varghese also said about being anxious about our future. That is there in everybody's heart.
சகோதரர் சாம் வர்கீஸ் அவர்கள் சொல்லும்போது தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுவது அது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இருக்கிறது.
Either being anxious about our future or being anxious about something wrong in our family or something that's not right.
நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு கவலையோ அல்லது நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில ஏதோ ஒன்று சரியாக இல்லை என்பதை குறித்ததான ஒரு கவலையோ.
But we know this familiar verse in Philippians chapter 4, verse 4.
பிலிப்பியர் 4:4 உள்ள மிகவும் நம் எல்லோருமே அறிந்த அந்த வசனம்.
In verse 4 it says, "Rejoice in the Lord always. Again I say rejoice."
பிலிப்பியர் 4:4, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
And I believe that the scripture was written by the Spirit of God, so it's aligned perfectly because the very verse after the next in verse 6 says, "Be anxious for nothing.
தேவனுடைய வார்த்தையை மிகவும் சரியாக எழுதப்பட்டிருக்கிறது, சரியான அந்த வரிசையிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அதற்கு அடுத்ததாக நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
But in everything by prayer and supplication with thanksgiving, let your requests be known to God."
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
So we might be having a cry. I have a cry on how, Lord, can I bring up my children sometimes.
என்னுடைய இருதயத்திலே ஆண்டவரே, நான் என்னுடைய பிள்ளைகளை எப்படி வளர்ப்பேன் என்கிறதான கதறுதல் ஒரு சில நேரங்களிலே என்னுடைய இருதயத்திலே உண்டாயிருக்கிறது.
Sometimes I get anxious about the worldly things. How do I pay my school fees, or how do I build up a home?
ஒரு சில நேரங்களிலே இந்த உலக காரியமான என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்கு நான் எப்படி பணம் கட்டுவேன், வீடை எப்படி கட்டுவேன் என்கிறதான ஒரு கவலை உண்டாகிறது.
But as I was sitting there today, the Lord told me this.
நான் அங்கே உட்கார்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் இதைத்தான் என்னிடத்திலே சொன்னார்.
Lord is telling me, Calvin, I want to set you free today
Calvin, நான் இன்றைக்கு உன்னை விடுதலையாக்க விரும்புகிறேன் என்று அவர் சொன்னார்.
from the bondage of fear and from the bondage of being anxious.
பயம், கவலை என்கிற இந்த பாவத்திலிருந்து நான் உன்னை விடுதலையாக்க விரும்புகிறேன்.
Like we heard during the worship, how happy we'll be because we know that our Father is a commissioner and He will take care of the problem.
என்னுடைய தகப்பன் ஒரு கமிஷனராக இருக்கிறார், அவருடைய என்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொள்வார் என்று நான் விசுவாசிக்கும் பொழுது நமக்குள்ளாக எவ்வளவு பெரிய சந்தோஷம் உண்டாகிறது என்பதை நாம் ஆராதனை வேளையிலே கேட்டோம்.
Then how we believers who are a part of this living church should be excited because we worship a God who is the King of Kings and Lord of Lords.
ஜீவனுள்ள சபையில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய விசுவாசிகளாகிய நாம் நம்மளுடைய தகப்பன் ராஜாதி ராஜா கர்த்தராக இயேசு கிறிஸ்துவாக இருக்கும் பொழுது நாம் இன்னும் எவ்வளவு அதிகமாக நாம் குதூகலமாக இருக்க வேண்டும்.
Then I told the Lord, Lord, from today onwards, I don't want to grieve your heart by having this discouragement or unbelief, Lord.
நான் அப்பொழுது ஆண்டவரிடத்திலே சொன்னேன், ஆண்டவரே, நான் இப்படி ஒரு துவண்டு போன ஒரு அவிசுவாசமுள்ள இருதயத்தை கொண்டு ஒரு காலம் நான் உம்மை துக்கப்படுத்த விரும்பவில்லை என்று நான் சொன்னேன்.
Help me to see who you truly are.
நீர் உண்மைக்குமே நீர் யார் என்பதை நான் பார்க்கும்படிக்கு எனக்கு உதவி செய்யும்.
Help me to lay all my idols aside, Lord.
என்னுடைய எல்லா விக்கிரகத்தையும் நான் தள்ளி தள்ளி விட்டுவிட எனக்கு உதவி செய்யும்.
And help me to come to you with honesty.
உம்மிடத்திலே நான் நேர்மையாக வர எனக்கு உதவி செய்யும்.
I believe if we all go to the Lord like this, He will be our refuge and strength.
நாம் தேவனிடத்திலே இப்படி போகும் பொழுது அவர் நமக்கு அடைக்கலமாக, நமக்கு பெலனுமாக அவர் இருப்பார்.
And we all can continue this whole week singing this song, No, Never Alone. He will never leave us alone.
இந்த வாரம் முழுவதுமாக நாம் இந்த பாடலை நாம் அடிக்கடி பாடிக்கொண்டே இருப்போம். ஒரு காலம் ஒரு நாளும் தேவன் என்னை தனியே விட்டுவிட மாட்டார் என்கிற இந்த பாடலை நாம் பாடிக்கொண்டே இருப்போம்.